வணக்கம். இன்று ஜூலை மாதம் இரண்டாம் தேதி Natrinaiயின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக திருச்சியிலிருந்து வெங்கட். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தாமஸ் சேவரி முதலாவது நீராவி பொறிக்கான காப்புரிமம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இந்திய சுதந்திர தலைவர் சுபாஷ் சந்திரபோஸ் கல்கத்தாவில் கைது செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு மயில்சாமி அண்ணாதுரை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் ஆராய்ச்சியாளர், சந்திராயன் ஒன்னின் தற்போதைய இயக்க அதிகாரி பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு முதலாவது வேர்ல்டு மார்ட் அங்காடி ஆர்கன்சாவில் திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு சிம்லா ஒப்பந்தம் அன்றைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் அன்றைய பாகிஸ்தான் பிரதமர் ஜுல்பிகர் அலி பூட்டோ இடையே போடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு புதுதில்லியின் வேளாண் ஆராய்ச்சியை ஊக்குவிக்கும் ஒப்பந்தத்தில் இந்தியா மற்றும் இலங்கை நாடுகள் கையெழுத்திட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய பகுதியில் இருந்து பாகிஸ்தான் இராணுவத்தை விரட்டுவதற்காக இந்திய இராணுவம் கார்கிலில் மூன்று பக்க தாக்குதலை தொடங்கியது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அபியோகார் என்ற செயற்கை இதயம் முதல் முறையாக பொருத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆசியான் அமைப்பில் பாகிஸ்தான் இணைந்தது. நன்றி, வணக்கம்.